அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுத்திருக்கக்கூடிய கெடு, இந்த தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தின் போது வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வேலையில சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருந்துச்சு. இதற்கு பின்னணியில என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஏகப்பட்ட நிர்வாகிகள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் அவர்களிடத்துல தொடர்ச்சியாக மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் அவர்கள் சற்று சிந்தித்து தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தாம விட்டிருந்தாரு. பொதுவாகவே தேர்தல் நெருங்கிறதுக்கு ஒரு எட்டு ஒன்பது மாதத்திற்கு முன்பாகவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த இரண்டு தேர்தலாகவும் இந்த ஒரு விஷயம் தான் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது முன்னாள் நிர்வாகிகள் கட்சிக்குள்ள வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற காரணத்தினாலையும் அதுலயும் குறிப்பா ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அவங்க இருந்த பதவிகளையே தருவது குறித்து பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை நிலுவையில் வச்சிருக்காரு. ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில இணையணும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி தான் தங்களுடைய பேர், அந்த கட்சியில இருந்தே அந்த கட்சியை வளர்ப்பது தான் எங்களுடைய குறிக்கோளாகவும் இருக்கு அப்படின்னு சீமான் அவர்களிடத்துல அதிகமாக கேட்ட ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா தற்போது நீக்கப்பட்ட மற்றும் விலகிய நிர்வாகிகளுக்கு ஒரு கெடு கொடுத்திருக்காரு. ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்பாகவே நிர்வாகிகள் மீண்டும் கட்சியில வந்து இணைய போறாங்க அப்படின்னா எல்லாருடைய பேரையும் ஒரு பட்டியலாக எடுத்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு முன்னாள் நிர்வாகிகள் இணையும் விழா மாதிரி நடத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் தற்போது நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்காங்க. இது குறித்து ஆலோசனையாக இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல கலந்தாய்வு கூட்டங்களை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வர முடியாது அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் இந்த ஒரு பொறுப்பை இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் மற்றும் முக்கிய நிர்வாகிகளிடம் இந்த ஒரு கடமையை ஒப்படைச்சிருக்காரு. இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா காளியம்மாளும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக தகவல்கள் வந்துட்டு இருக்கும் நிலையில ஒரு தரப்பினர் உடைந்து போன கண்ணாடியை மீண்டும் ஒட்ட வைக்க வேண்டாம் அப்படின்னும் அவங்க விலகினது விலகியதாகவே இருக்கட்டும், அவங்கள நம்ம எதுக்கு வற்புறுத்தணும் அப்படின்னும் அவங்க இல்லைன்னா கட்சி இயங்காதா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறதும், இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா காளியம்மாலாம் கட்சிக்காக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக உழைச்சிருக்காங்க, அவங்க கட்சிக்குள்ள இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை அப்படின்ற ஒரு தரப்பினரும், இந்த மாதிரி காளியம்மாள் இணையணும் மற்றும் இணைய வேண்டாம் அப்படின்னு இரு தரப்பினராக பிரிந்திருக்க ஒரு காரணத்தினாலேயே சின்ன சின்ன கலந்தாய்வு கூட்டம் போட்டு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கு, யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியாக இருந்தாலும் காளியம்மாளுடைய முடிவு தான் இறுதியானது அப்படின்னு வேலையில இது குறித்து காளியம்மாள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏற்கனவே ஒரு மாத காலங்களாக தொடர்ச்சியாக காளியம்மாள் இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் அதிகமாக எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்த எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.